Hi dudes, this is RD Madhan. இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்டா இருந்த தமிழ் சினிமா இப்போ மிகப்பெரிய ஸ்கேம்ல மாட்டிட்டு இருக்கு. அதை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். சினிமா திரைப்படம் அப்படிங்கிறது இப்போ மட்டும் இல்லாம முன்னோர்கள் காலத்திலிருந்து நம்மளோட வாழ்க்கையிலேயே அன்றாடம் கலந்த ஒரு கலையா தான் வந்துட்டு இருந்துச்சு. சமூக நீதி சார்ந்த திரைப்படங்கள், அநீதிக்கு எதிரான திரைப்படங்கள், வாழ்க்கை தத்துவங்களை சொல்லக்கூடிய திரைப்படங்கள், ஒரு வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படிங்கிறதே ஒரு சினிமால திரைப்படம் மூலமா காமிச்சிட்டு இருந்தாங்க. குக்கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு கூட ஒரு எளிமையா இப்ப இருக்கிற டெக்னாலஜி முதற்கொண்டு நிறைய கருத்துக்களை கொண்டு சேர்த்த இந்த சினிமா இப்போ மிகப்பெரிய ஸ்கேம்ல மாட்டிட்டு இருக்கு. Especially Tamil cinema industry. நம்மளுடைய மண் சார்ந்து நம்மளுடைய வாழ்க்கை நெறிமுறை சார்ந்து படங்கள் எடுத்துட்டு இருந்த தமிழ் சினிமா எப்ப இந்த மாதிரி ஒரு ஸ்கேம்குள்ள மாட்டுச்சுன்னா பேன் இண்டியா அப்படின்ற கான்செப்ட் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான். தமிழ் சினிமாவுடைய ஒரு மிகப்பெரிய ஸ்கேமுக்கு காரணம் பேன் இண்டியா அப்படின்ற ஒரு சாபக்கேடு தான். பேன் இண்டியா படம் அப்படின்ற கான்செப்ட் எப்படின்னா, தன்னுடைய மண் சார்ந்து தன்னுடைய வாழ்க்கை சார்ந்து ஒரு இண்டஸ்ட்ரி ஒரு சினிமாவை பதிவு பண்றப்ப அது இந்தியா ஃபுல்லா ஏன் உலகம் ஃபுல்லா போகும். இதுதான் பேன் இண்டியா, பேன் வேர்ல்டு. ஆனா தமிழ் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் எப்படி ஆயிடுச்சுன்னா, பேன் இண்டியா அப்படின்னா ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலுமே ஒரு டாப் ஆக்டர் எடுத்து வச்சு ஒரு படத்தை உருவாக்கி ஒரு மசாலாவை கிண்டி கொடுத்துட்டா அதுதான் பேன் இண்டியா அப்படின்ற மாதிரி கான்செப்ட் உருவாயிருக்கு. இதை பத்தி பின்னாடி டீட்டெயிலா பேசலாம். எப்பவுமே ஒரு நல்ல படம் தனக்கான மார்க்கெட்டு அதுவா உருவாக்கிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த பேன் இண்டியா கான்செப்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோவிடுக்கு அப்புறம், கோவிட்ல வந்து எல்லாருமே வீட்டில் இருந்தப்போ நிறைய இண்டஸ்ட்ரி சார்ந்து நிறைய உலக சினிமா பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க மக்களுடைய டேஸ்ட் மாறுறதுனால பேன் இண்டியா கான்செப்ட் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இதுக்கெல்லாம் பிள்ளையார் சொல்லி போட்டது வந்து 2019 சாய்ரா நரசிம்ம ரெட்டின்னு சொல்லிட்டு ஒரு தெலுங்கு படம். அந்த படத்தை நீங்க எடுத்துட்டீங்கன்னா அதனுடைய ஹீரோ வந்து சிரஞ்சீவி, ப்ரொடியூசர் வந்து அவருடைய சன் தான் ராம்சரண் தான். ஸோ அதுல வந்து எப்படின்னா கதைன்னு பார்த்தா ஒண்ணுமே இருக்காது, தெலுங்கு படம் அது. அப்ப நல்லா மார்க்கெட் உச்சத்தில் இருந்த தமிழ் ஆக்டர் விஜய் சேதுபதி இருப்பாரு. அதே மாதிரி வந்து கன்னட ஆக்டர் சுதீப் இருப்பாங்க. நார்த் இந்தியால இருந்து பாலிவுட்ல இருந்து ஒருத்தர் வேணும்னு சொல்லிட்டு அங்க ஹை லெவல் இருக்கிற அமிதாப் பச்சன் கூட்டு வந்திருப்பாங்க. ஹீரோயின் யாருன்னு பாத்தீங்கன்னா தமன்னா, நயன்தாரா. இவங்க எல்லாத்தையும் வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பீரியட் காலத்து படம் எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை உருவாக்கி பேன் இண்டியா லெவலில் ஒவ்வொரு ஸ்டாரையும் வச்சு அந்த ஸ்டாருக்கான ஒரு கூட்டம் வந்தாலே போதும் கல்லா கட்டிடலாம்னு சொல்லிட்டு உருவாக்கின படம் தான் சாய்ரா நரசிம்மா ரெட்டி 2019. அதுக்கப்புறம் கோவிட் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப 2025லயுமே அதே மசாலா தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் ஒரு பீப்புள் வச்சு படம் கொடுத்தா அதுதான் பேன் இண்டியான்னு சொல்லிட்டு. அதுவா பேன் இண்டியா? இப்போ நம்ம இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு படம் தயாரிக்கிறாங்க. அந்த படம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். ஒண்ணுமே இல்லாத படத்தை பெரிய லெவல் ப்ரொமோஷன் பண்ணி மக்களை எல்லாத்தையுமே வந்து அதை பத்தி ஒரு ஈடுபாடு உருவாக்க வச்சு பிஃபோர் ரிலீஸே வந்து எல்லாத்தையுமே வந்து சேல் பண்ணிட்டு படம் ரிலீஸ் ஆன ஒண்ணுமே இல்லாம போறதப்போ இவன் கொடுக்குற அந்த பில்டப் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் பாக்குறது எப்படி தெரியுமா இருக்கும். நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப வந்து நம்ம பக்கத்துல ஒரு கடை இருக்கும். அந்த கடையில வந்து அந்த பிரைஸ் எல்லாமே வாங்கி சுரண்டி இருப்போம். ஒரு பெரிய ஒரு பிரைஸ் வந்து இங்க வச்சிருப்பாங்க.
அந்த பிரைஸ் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப காஸ்ட்லியான ப்ராடக்ட் இருக்கும், வால் கிளாக் இருக்கும், ரேடியோ இருக்கும். அந்த டைம்ல ஸ்கூல் படிக்கிற டைம்ல அந்த மாதிரி டைம்ல வந்து அந்த கடைக்காரர் என்ன பண்ணுவாருன்னா அந்த மெயினான அந்த சீட்டை மட்டும் அவர் கையில வச்சுக்குப்பாரு. அது போக உள்ள ஒரு 500 சீட்டை வந்து இங்க வச்சிருப்பாரு. நம்ம டெய்லியும் போய் என்ன பண்ணுவோம், ஒரு ரூபா 2 ரூபா கொடுத்து கொடுத்து ஒவ்வொரு சீட்டு வாங்கி சுரண்டுருவோம், நம்மளுக்கு இந்த பிரைஸ் விழுந்திருக்கா விழுந்திருக்கான்னு சொல்லிட்டு. அதுல வந்து ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு 5 ரூபா 10 ரூபா அந்த மாதிரி ப்ராடக்ட்ல வந்து ஏதோ ஒரு பிரைஸ் விழுந்திருக்கும். அதை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு நாளும் போய் போய் சுரண்டுவோம், நம்மளுக்கு விழுந்துருமா விழுந்துருமான்னு சொல்லிட்டு. ஆனா கடைசி வரைக்கும் அந்த காஸ்ட்லியான ப்ராடக்ட் வந்து அங்கேயே தான் இருக்கும், விழுகவே விழுகாது. கடைக்காரரு அது ஒரு 300 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு அப்படின்றப்போ ஒரு 400 ரூபா வரைக்கும் அந்த கூப்பன் எல்லாமே சேல் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த மெயின் ப்ராடக்டோடைய கூப்பனே உள்ள போடுவார், அந்த பாக்ஸ்க்குள்ள உள்ள குழுக்களுக்குள்ளேயே. இந்த மாதிரி தான் இவங்க எடுக்கிற படமுமே. படம் வந்து ஃபுல்லாவே இன்வெஸ்ட்மெண்ட் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே வர்ற வரைக்கும் பயங்கரமா ஹைப் ஏத்திட்டு படம் வந்ததுக்கு அப்புறம் இவங்க அதை பத்தி கண்டுக்கவே மாட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த ஸ்கூல் கான்செப்ட் மாதிரி தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து அந்த படம் வந்து வியாழக்கிழமை ரிலீஸ் ஆகுது அப்படின்றப்போ வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 4 நாள் இவங்க கொடுக்குற ஹைப்ல எல்லாருமே அந்த படம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் ஓஹோ ஆகும்னு சொல்லிட்டு எல்லாருமே டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ முதல்ல கூட வந்து ஒவ்வொரு டைமும் தேட்டரில் போய் டிக்கெட் எடுக்கணும். இப்போ நிறைய ஆப் இருக்கனால ஆப் மூலம் புக் பண்ணிடுறாங்க. ஸோ அது மூலமே அவங்களுக்கு வரும், அது மூலமா போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் கிட்டத்தட்ட வந்துடும். அது போக ஓடிடி பிளாட்ஃபார்ம் இருக்கு, டிவி ரைட்ஸ் இருக்கு, சேட்டலைட், அந்த மாதிரி நிறைய ரைட்ஸ் கொடுத்துட்டு போட்ட அமௌண்ட்டுக்கு மேல ப்ராஃபிட் வந்ததுக்கு அப்புறம் ஒன்ஸ் படம் ரிலீஸ் ஆனோடனே இவங்க எல்லாருமே ஃபாரின் போயிருவாங்க, இதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. எண்டாவது டே இங்க மிகப்பெரிய விக்டம், மிகப்பெரிய ஸ்கேமுக்கு உள்ளாக போறது அப்பாவி மக்கள் தான், ரசிகர்கள். நாங்க இவங்களுடைய ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா ரசிகர்கள், இந்த நடிகரோட ரசிகர்கள் சொல்லக்கூடிய ஒரு அப்பாவி மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க இந்த ஸ்கேம்ல. இப்போ வந்து நம்மளுடைய நியர்பை இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நம்ம தெலுங்கு இண்டஸ்ட்ரி ஆகட்டும், கன்னட இண்டஸ்ட்ரி ஆகட்டும், ஸோ அங்கே வந்து மிகப்பெரிய ஹிட் கொடுத்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 100% எஃபர்ட் போட்டிருப்பாங்க. அவங்க வந்து சேலரி பற்றி மைண்ட் பண்ண மாட்டாங்க. படம் வின் பண்ணிட்டும் படம் மூலமா வர ப்ராஃபிட்ல ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருப்பாங்க. இப்போ வந்து கன்னடால வந்து காந்தாரா ஆகட்டும், கேஜிஎஃப் ஆகட்டும், எல்லாமே வந்து ப்ராஃபிட் ஷேரிங் தான். அதே மாதிரி தான் தெலுங்குல வந்த பாகுபலி ஆகட்டும், ட்ரிபிள் ஆர் ஆகட்டும். ஸோ இந்த மாதிரி படங்கள் எல்லாமே இவ்வளோ பெரிய ரீச் ஆகிறது காரணம் அந்த ஹீரோ, அங்க இருக்க டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ஒரே குறிக்கோள், படம் வேற லெவல்ல வரணும், நம்மளோட இண்டஸ்ட்ரி அடுத்த லெவல் போகணும் அப்படின்ட்டு தான். ஆனா இப்ப ரீசெண்ட் டைம்ல நம்மளுடைய தமிழ் இண்டஸ்ட்ரி என்ன ஆகுதுன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க கேட்கறதே வந்து மிகப்பெரிய ஒரு ஆக்டரோட கால் ஷீட்டு, அவங்களுக்கு இவ்வளவு பட்ஜெட்னு கொடுத்துட்றாங்க. அடுத்தது இப்போ கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்கிற மிகப்பெரிய டைரக்டர், அவருக்கு ஒரு கால் ஷீட், அந்த கால் ஷீட்டுக்கு ஒரு அமௌண்ட், ஹீரோயின், மற்ற பெஸ்ட் டெக்னீஷியன்ஸ், இதெல்லாமே கொடுத்தது போக பேலன்ஸ் ஒரு என்ன அமௌண்ட் இருக்கோ அதை வச்சு ஒரு படம் பண்றாங்க. எக்ஸாம்பிள் எடுத்து கூலி எடுத்துட்டீங்கன்னா அதனுடைய ப்ரொடக்ஷன் காஸ்டே 50 crore தான். ஆனா சேலரி 150 crore, டைரக்டருக்கு 50 crore, அவருக்கு சூப்பர் ஸ்டாருக்கு 150 crore, டெக்னீஷியனுக்குலாம் 1 crore இருந்து 5 crore வரைக்கும். ஒரு பேன் இண்டியா ஸ்டார்னு சொல்லிட்டு எல்லா இண்டஸ்ட்ரியிலிருந்தும் ஒவ்வொரு ஸ்டாருக்கு ஹை அமௌண்ட் கொடுத்து கூட்டிட்டு வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் கம்மி பண்ணி ஒரு மசாலாவை கிண்டி வச்சா எப்படி இருக்குன்றதா பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இப்போ ரீசெண்டாக வந்த தக் லைஃப் ஆகட்டும் இல்ல கூலி ஆகட்டும், ஏன் இந்தியன் 2வுமே அந்த மாதிரி தான் வந்துச்சு. தமிழ் சினிமா எப்பவுமே இயக்குநர்களை கொண்டாட தவறுனதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி சிறந்த ரெண்டு இயக்குநர்கள் எப்படி டவுன்ஃபால் ஆனாங்க அப்படின்றத பத்தி பார்ப்போம். நமக்கு எல்லாத்துக்குமே பிடிச்ச ஏஆர் முருகதாஸ் அவர்கள் அண்ட் சங்கர் அவர்கள். ஏஆர் முருகதாஸ் அவர்கள் உள்ள வந்த காலகட்டத்தில் அவர் கொடுத்த படங்கள் எல்லாமே அதில் நடிச்ச ஆக்ட்ரஸ்க்கு ஒரு டர்னிங் பாயிண்ட் இருந்தது. தீனாவாகட்டும், துப்பாக்கி ஆகட்டும், ரமணாவாகட்டும், அந்த மாதிரி படங்கள் எல்லாமே கல்ட்டு கிளாசிக்கான படங்கள். அதை தாண்டி கத்தி படம்லாம் வந்து விவசாயிகளோட பிரச்சனையை அவ்வளோ உறக்க பேசின ஒரு படம். அதுக்கப்புறம் அந்த ஒரு ஸ்பைடர் நடிக்கிறாரு, அது ஆவரேஜா அப்படியே போயிட்டு இருக்கு. அந்த டைம்ல சூப்பர் ஸ்டார் அவர்கிட்ட இருந்து ஒரு கால் வருது, படம் பண்ணி தர முடியுமான்னு சொல்லிட்டு இந்த டைம்குள்ளேயோ. சும்மா டைரக்டர் எல்லாமே கதையை நம்பியும் தன்னுடைய தம்மேல வச்சிருக்க நம்பிக்கையும் வச்சுதான் படம் எடுத்துட்டு இருந்தாங்க. எப்ப ஒரு மிகப்பெரிய ஸ்டார் காஸ்ட் உள்ள வரப்ப அவருடைய ஸ்டார்டம்க்கு ஒரு படம் பண்ணுவோம், இந்த ஹீரோக்கு ஒரு படம் பண்ணுவோம், இந்த ஹீரோனா என்ன சூப்பர் ஸ்டார் வச்சு ரெண்டு பாட்டு, ரெண்டு ஃபைட்டு, ரெண்டு ஸ்லோ மோஷன், ஒரு நாலு பஞ்ச் டைலாக் வச்சு ஒரு படத்தை கொடுத்துட்டா மக்கள் ஏத்துப்பாங்க அப்படின்ற மைண்ட் செட்ல எடுக்கப்பட்ட படம் தான் தர்பார். அதோட ரிசல்ட் என்னன்னு தெரியும். ஏஆர் முருகதாஸ் மேல வச்சிருந்த ஒரு இமேஜ் மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கான படம் தான் அந்த தர்பார் படம். இப்போ வரைக்கும் அவரால் அதுல இருந்து மீண்டு வர முடியல. தர்பாருக்கு அப்புறம் அவர் வந்து பாலிவுட்ல போயிட்டு மறுபடியும் படம் எடுக்கிறாரு, சிக்கந்தர்னு படம் எடுக்கிறாரு, அதோட ரிசல்ட்டும் பெருசா இல்ல. மதராசி பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால ஏஆர் முருகதாஸ் அவ்வளோ டாப்பா இருந்த ஒரு ஆக்டர் மிகப்பெரிய ஸ்கேம்ல மாட்டுறாரு. என்னன்னா சூப்பர் ஸ்டார் இவருக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய பட்ஜெட் இருக்கு, இவ்வளவு பெரிய சினிமா இருக்கு, நான் சூப்பர் ஸ்டாரோட ஃபேன் கொடுத்துருக்காங்க, இமீடியட்டா படம் பண்ணணும், கதையே இல்லை பண்ணுவோம், ஏதோ ஒரு கதையை எடுத்துன்னு சொல்லிட்டு பண்றாரு. அதே மாதிரிதான் சங்கர் அவர்கள். ஸோ சங்கர் அவர்கள் வந்து தமிழ் சினிமாவை இந்தியா மட்டும் இல்ல உலக அளவுல கொண்டு போனது மிக முக்கியமான டைரக்டர் வந்து சங்கர் அவர்கள். அவருடைய பிரம்மாண்டம் வந்து சான்ஸே இல்லைங்க. அவர் கொண்டு வந்த ஸ்டார்டிங் ஜென்டில்மேன் படத்துல இருந்து அதுக்கடுத்து வர ஒவ்வொரு படமே இண்டஸ்ட்ரி ஹிட் அடிக்குது. இந்தியன் ஆகட்டும், இல்ல முதல்வன் ஆகட்டும். ஸோ அந்த மாதிரி படங்கள்ல வந்ததுலேயே ஒரு கெரியரோட உச்சத்தில் இருக்கிற படம் வந்த படம் தான் எந்திரன் படம். ஸோ எந்திரன் தான் நம்ம தமிழ் சினிமாவை உலக லெவல் கொண்டு போயிட்டு சங்கரை நம்பர் 1 பொசிஷன் உட்கார வச்ச ஒரு படம். அதுக்கப்புறம் அந்த படத்தோட சீக்வல் 2.0 அந்த படத்தை எடுக்கிறாரு. அந்த படத்தோட பிரம்மாண்டம் 3Dல டைரக்டா ஷூட் பண்றது, பாலிவுட்ல இருந்து அக்ஷய்குமார் வர்றது எல்லாமே ஓகே. அந்த படத்தோட கதையை பார்த்தீங்கன்னா சாதாரண வாட்ஸ்அப் ஃபார்வர்டு மெசேஜ் தான். சிட்டுக்குருவிகள் டவர் வச்சிருந்தா அழிஞ்சிரும். இந்த கதையை ஒரு பேஸா எடுத்துட்டு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த படத்துல நார்மலா பாத்தீங்கன்னா வில்லனை ஹீரோ அழிக்கிறது தான் காலங்காலமா வந்துட்டு இருந்த கதை. அந்த படத்துல வில்லன் ஆக்சுவலி நல்லவன், அவனை வில்லனா காமிச்சு ஹீரோ தான் அவனை கொல்ற மாதிரி என்னன்னே தெரியாம போட்டு உருட்டி இவன் கொடுத்த பயங்கரமான ஹைப்ல அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்த படம் தான் 400 கோடியில் எடுத்து 600 கோடி வந்து கலெக்ட் பண்ணுச்சு. அந்த ஒரு படத்துல இருந்து அவருடைய டவுன்ஃபால் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஐ படம் அதே மாதிரி தான், கிட்டத்தட்ட அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அந்த கெட்டப்லாம் பார்த்துட்டு பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் பண்றாங்க. இந்த படம் வேற லெவலில் இருக்கணும். 2015லயே அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டிங் கிரியேட் பண்ணி உள்ளுக்குள்ள படத்துக்குள்ள போய் பார்க்குறப்ப ஒண்ணுமே இருக்காது. அந்த மாதிரி ஆரம்பிச்சு அதுல இருந்து அவரோட டவுன்ஃபால் ஸ்டார்ட் ஆகுது. கடைசியா வந்து இந்தியன் 2, அதுக்கு நிறைய ரீசன் சொல்றாங்க.
என்ன ரீசன் சொன்னாலுமே எண்ட் ஆஃப் the படம் மக்களுக்கு பிடிக்கல, அவங்க பணம் கொடுத்ததா பாக்குறாங்க. இந்தியன் 2 மிகப்பெரிய படமா எடுக்கிறாங்க. அதை வந்து ஒரே படமா ரிலீஸ் பண்ண வேணாம், ரெண்டு படமா ரிலீஸ் பண்ணலாம், அப்பதான் நமக்கு நிறைய கல்லா கட்ட முடியும்னு சொல்லிட்டு இந்தியன் 2 ஒரு பார்ட் 2, இந்தியன் 3 ஒரு பார்ட் 2 எடுத்தது ஃபுட்டேஜ் எடிட் பண்ணாம அப்படியே ரிலீஸ் பண்ணிடுறாங்க. படம் மிகப்பெரிய தோல்வி அடைந்து சங்கருடைய நேம் அவருடைய நேமும் கேள்விக்குறியாகுது. அது கூட சைமல்டேனியஸா சேஞ்ச் பண்ண கேம் சேஞ்சர், அவருக்கு கேம் சேஞ்சா இருக்கும் பாக்குறப்ப அதுவும் டிசாஸ்டர் ஆகுது. சங்கர் அவர்கள் ஒரு அவுடேட்டடான ஒரு ஃபீல்ட் அவுட்டான டைரக்டர் மாதிரி இப்ப காமிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு பிறகு வேல்பாரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், கண்டிப்பா அவர் திரும்பி வருவார் நம்புவோம். ஆனா இந்த மாதிரி தமிழ் சினிமாவுக்குள்ள வெறும் பிசினஸ் மைண்ட்ல போயிட்டு மிகப்பெரிய அடி வாங்கின டைரக்டர்ல இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமானவங்க. கிட்டத்தட்ட 50 வருடங்கள் தாண்டியுமே இன்னுமே சூப்பர் ஸ்டாரா ஓடிட்டு இருக்கிற ரஜினிகாந்த் அவர்களுடைய மெயின் கான்செப்ட் என்னன்னா ஜெயிக்கிற குதிரை மேல சவாரி செய்யறதா. எந்த டைரக்டர் இப்ப டாப்பா இருக்கிறாரோ அவர் கூட அடுத்த படம் பண்ணிடுறது. அந்த மாதிரிதான் இப்போ வரைக்குமே பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்ப ரீசெண்டா நியூ டைரக்டர்ஸ்ல வந்து இப்ப ஹிட்டான கொடுத்த நெல்சன் அவர்கள் இருந்து லோகேஷ் கனகராஜ்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து அவருடைய ஒன் ஆஃப் the recent டைம்ல பெஸ்ட் படம்ன்றது பேட்டை. எல்லாத்துக்குமே ஒரு ஃபேவரட்டான படம், ரியல் ஃபேன் பை சம்பவம்னா அதுதான். அந்த படம் ரிலீஸ் ஆகுது, அது கூடயே விஸ்வாசன்ற படம் ரிலீஸ் ஆகுது. அப்ப அவர் பாக்குறாரு, நம்ம படத்துக்கு ஈக்குவலா வந்து ஒரு படம் ஓடிட்டு இருக்கே, யாரு டைரக்டர்? சிறுத்தை சிவா, அவரை கூப்பிடுங்க, எனக்கு ஒரு படம் பண்ண முடியுமா? அவரும் சூப்பர் ஸ்டார் கூப்பிட்டாரு. உடனே கதையில எதுவுமே அதெல்லாம் உங்களுக்கு பண்ணிக்கலாம் சார், இமீடியட்டா கால் ஷீட் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வில்லேஜ் பேக்ரவுண்ட்ல ஒரு கதை. இப்ப எப்படி ஸ்டார் காஸ்ட் சூப்பர் ஸ்டார் அவர்கள், அவர் கூட நடிச்ச மீனா குஷ்பு, இப்ப கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்கிற நயன்தாரா வந்து ஹீரோயின், தங்கச்சி கீர்த்தி, இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஸ்டார் காஸ்ட உள்ள போட்டு வில்லேஜ் பேக்ரவுண்ட் தங்கச்சி சென்டிமெண்ட் சொல்லிட்டு ஒரு மசாலா கிண்டி கொடுத்துட்டா நம்ம மக்கள் தானே எதா இருந்தாலும் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு படத்தை உருவாக்கி கொடுக்குறாங்க. அதான் அண்ணாத்த. அந்த படம் மிகப்பெரிய ஃபிளாப் ஆகுது. டைரக்டருமே மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் ஆகுது. டைரக்டருமே தமிழ் சினிமா தான், தமிழ் மக்கள் தானே, ஏதோ ஒன்று உருட்டி கொடுத்துடலாம், நமக்கு சேலரி வந்தா போதும் சொல்லி கொடுத்துட்றாங்க. அது மூலமா ஸ்கேம்ல போய் மாட்டுறது அவங்க மட்டும் இல்ல, நம்மள மாதிரி ஆடியன்ஸ் மட்டும்தான். ஏன்னா அவங்க எல்லாருமே பெய்ட் இன் க்ரோர்ஸ், அவங்க வந்து உழைக்கிறாங்க, அது கோடிக்கணக்கான சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா ரசிகர்கள் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அடிச்சு புடிச்சு போய் பாக்குறவங்க எல்லாருமே டெய்லி வேலைக்கு போறவங்க, வேஜஸ் வாங்குறவங்க தான். அவங்க தன்னுடைய அமௌண்ட்ல இருந்து எடுத்து கொடுக்குறாங்க. ஆனா படம் ரிலீஸுக்கு முன்னாடி அவங்க பேசுற பேச்சு இருக்கு பாத்தீங்களா, எனக்கு வந்து 2000 கோடி விட 150 ரூபாய் தான் முக்கியம், இல்ல எனக்கு ஏழை எளிய மக்களுக்காக தான் படம் பண்ற அப்படி இப்படின்னு படம் மட்டும் பயங்கரமா பேசுறாங்க. படம் ரிலீஸ் ஆனோடனே அவங்க எல்லாம் அப்ஸ்காண்ட் ஆயிடுறாங்க. மிகப்பெரிய ஸ்கேம் நம்ம தலையில வந்தா வெடிக்குது. பாடல்கள் அப்படின்றது வந்து இன்னைக்கு வரைக்குமே நம்ம கூட பயணிச்சுட்டு இருக்கிறது. ஸோ அந்த காலத்துல வர்ற பாடல்கள் எல்லாமே கருத்து நிறைந்ததா இருக்கும். இசை வந்து நம்மளுக்கு எவ்வளவு கேட்டாலும் மனதுக்கு இதமா இருக்கும். ஒரு ரேடியோ எஃப்எம்ல வந்து கிட்டத்தட்ட 12 வருஷம் வந்து நீங்க நான் ராஜா சார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சாருடைய மியூசிக் மட்டுமே வச்சு ஒரு 18 வருஷம் ரன் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு ஷோவை. அந்த மாதிரி அவரோட பாட்டுகள் எப்ப கேட்டாலுமே இப்போ வரைக்கும் அவ்வளவு கல்ட்டா நிக்குது. ஆனா இப்ப ரீசெண்ட் ட்ரெண்ட்ல அவங்க எல்லாருமே தேட்டர் கான்செப்ட் படம் பண்றாங்க. ஏன்னா படம் ரிலீஸ் ஆகி ஓட போறது முதல்ல மாதிரி 100 டேஸ் 50 டேஸ் கிடையாது, 6 நாள் அதிகபட்சம் 7 நாள் ஓட போகுது. அந்த 7 நாளுக்கு ஒரு படம் ரெடி பண்ணணும். ட்ரெண்டுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு ஒரு மியூசிக்கை தட்டுறாங்க.
இன்ஸ்டால் இருக்கிற பிரபலங்களுமே இதுதான் ட்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அவங்க ரீல்ஸ் பண்ணி மக்களை நம்ப வைக்கிறாங்க. எது ட்ரெண்டுனே தெரியாம ஏதோ ஒரு மியூசிக்கை போட்டுட்டு அந்த மியூசிக் கரெக்டா ஒரு 1 மந்த் கழிச்சு அவுடேட் ஆயிருது, அது கேட்க கூட முடியறது இல்ல. எல்லாமே தேட்டர் உள்ள போறப்ப தேட்டர் தெரிக்கணும், விசில் பறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹீரோக்கார மூமெண்ட்டை வச்சு தேட்டருக்குள்ள வர்ற மக்களை ரசிகர்களை ஒரு 3 மணி நேரம் வச்சு ஏமாத்திட்டு போயிடுறாங்க. ஆனா நம்மளுடைய பின்னாடி எடுத்து பார்த்தோம்னா படங்கள்ன்றது அந்த மாதிரி கிடையாது, பாடல்கள் அப்படி கிடையாது. பாடல்கள் மூலமா நிறைய வந்து சேஞ்சஸ் நம்ம இண்டஸ்ட்ரியில் உருவாகி இருக்கு. ஒரு 2008ல 2000 ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோ ஆச்சுன்னா என்ட்ரி கொடுப்பாரு. அந்த என்ட்ரி என்ன ஆகும், ஒரு சாங் வச்சு என்ட்ரி கொடுப்பாரு, அதுல ஒரு தத்துவ பாட்டு சொல்லுவாரு. ரஜினிகாந்த் அவர்களாகட்டும் இல்ல வந்து விஜய், அஜித் எல்லாருமே வந்து ஒரு நல்ல பாட்டு நல்ல கருத்தோட வருவாங்க. ஆனா இப்போ வர்றது அப்படி கிடையவே கிடையாது. இப்போ என்ன பாட்டு ரிலீஸ் எதுவுமே புரிய மாட்டேங்குது. ஆனா இதை ட்ரெண்டுன்னு சொல்லிட்டு நம்மளே நம்ப வச்சுட்டு இருக்காங்க. இப்ப நம்ம இண்டஸ்ட்ரியில இருந்து நல்ல படங்கள்ல வரவே இல்லையா, எல்லாமே ஸ்கேமா இருக்குன்னா அப்படி கிடையாது. ஒரு சில படங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல படங்கள் வந்திருக்கு. எக்ஸாம்பிளா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சதுரங்க வேட்டை, சதுரங்க வேட்டைன்ற ஒரு படம் மட்டும் வரல அப்படின்னா இப்ப தமிழ்நாட்டுல இப்போ வரைக்கும் அந்த எம்எல்எம்ன்ற கான்செப்ட் டாப்ல நிற்கும். நிறைய மூட நம்பிக்கைகள் வச்சு நடத்தக்கூடிய மிகப்பெரிய ஸ்கேம்கள் எல்லாமே ஒழிக்கப்பட்டதுக்கு ஒரு மேஜர் மூவி வந்து சதுரங்க வேட்டை அப்படின்ற ஒரு படம் தான். ஏன்னா இப்ப யாரோ ஒருத்தர் அந்த மாதிரி கான்செப்ட் எடுத்துட்டு வர்றாங்க அப்படின்றப்போ நமக்கு எல்லாத்துக்குமே ஞாபகம் வருது சதுரங்க வேட்டை படம் தான். அதே மாதிரிதான் இரும்பு திரைப்படமும் ஒரு டிஜிட்டலா ஒருத்தர் ஸ்கேம் பண்றாங்க அப்படின்றப்போ அதை வந்து அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காமிச்ச படங்கள் தான் இந்த மாதிரி இன்னும் நிறைய படங்கள் கொண்டு வந்திருக்கு. எக்ஸாம்பிள் சொல்றேன். அதே மாதிரி மனதுக்கு இதமா படங்கள் வந்திருக்கானா, எஸ், இப்போ லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸ்ல ஒன் ஆஃப் the best மூவின்றது மெய்யழகன் movie. அந்த படம் பார்த்தவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். தேட்டர்ல பார்த்தவங்களாகட்டும் இல்ல வீட்டுல பார்த்தவங்களாகட்டும், ஒரு 3 மணி நேரம் நம்ம தஞ்சாவூர் நீடாமங்கலத்துல போயிட்டு அவங்க கூட வாழ்ந்துட்டு வந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்துருவாங்க. அதுல எந்த ஆக்ஷன் இருக்காது, எந்த டிராமா இருக்காது, ரியலான ஒரு கான்வர்சேஷன் தான். ஃபைட்டு கூட பெருசா இருக்காது. ஒரு 2 பேர் போறாங்க, அவங்க என்ன பேசிக்கிறாங்க, அவங்க உறவுக்காரங்களா இருக்காங்க, எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க, சின்ன பிளாட்டு தான். அவ்வளவு அற்புதமா யதார்த்தமா எடுத்து வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி படங்கள் நீங்க சொல்ற அந்த ஸ்கேம் பண்ணிட்டு பயங்கர ஹைப் கொடுத்துட்டு வெறும் மசாலாவா படங்கள் வர்றப்ப இந்த மாதிரி ஒரு சில படங்கள் காணாமே போயிடுது, நிக்க கூட மாட்டேங்குது. இந்த படத்தை பத்தி பார்த்து இதை பத்தி ரிவ்யூ தெரிஞ்சு மக்கள் போறதுக்கு தேட்டர்ல இருந்து எடுத்துடுறாங்க. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி இந்த மிகப்பெரிய ஸ்கேம் படங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்து இது வந்து இந்த கனெக்ட், இது வந்து எல்சியூ கனெக்ட், இது எம்சியூ கனெக்ட் சொல்லிட்டு பயங்கரமா பில்டப் பண்ணி ஒட்டுமொத்த தேட்டருமே இந்த ஸ்கேம் ஆக்கிரமிச்சதுனால இந்த மாதிரி படங்கள் வர முடியாது. அதுல ஒரு ரீசெண்டா அந்த ஒரு படம் வந்து என்னன்னா, இந்த 2K கிட்ஸ்க்கு ஏத்த மாதிரி தம் அடிக்கணும், தண்ணி அடிக்கணும், காலேஜுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெய்லர்ல கொண்டு வர வச்சு பீப்புள் மக்கள் எல்லாத்தையும் உள்ள வர வச்சு உடனேயே அடிச்சு எஸ் எஜுகேஷன் தான் இம்பார்ட்டன்ட்னு ஒரு சிறப்பா சொன்ன படம் தான் டிராகன் படம். எப்படி டிராகன் படம் 100 டேஸ் ஓடிச்சு, ஏன் மற்ற இந்த கங்குவா படமாகட்டும் இல்லை வந்து மற்ற ஒரு சில படங்கள் ஏன் ஓடல அப்படின்னா அதுக்கு ஒரே ரீசன், மக்கள் முட்டாள்கள் கிடையாது, எல்லாத்துக்குமே புரியுது. நீங்க கூட ஹைப்பை நம்பி மக்கள் ஏமாந்துடுறாங்க. ஏன்னா சென்னை மாதிரி கோயம்புத்தூர் மாதிரி ஒரு பெருநகரங்கள்ல வந்து ஒரே என்டர்டைன்மெண்ட் வந்து சினிமா தான் மேக்ஸிமம் என்டர்டைன்மெண்ட். அதனால மக்கள் நம்புறாங்க தமிழ் சினிமாவை. அதுக்கு மிகப்பெரிய ஸ்கேம் துரோகம் பண்றது இப்ப நடந்துட்டு இருக்கு இந்த பிசினஸ் தான். ரீசெண்ட் டைம்ஸ்ல மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்த படங்கள் எல்லாமே ஆவரேஜ் ஆகும், இல்ல பக்கா ஃபிளாப் ஆயிருது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கங்குவா ஆகட்டும், தக் லைஃப் ஆகட்டும், இந்தியன் 2 ஆகட்டும், இப்போ வந்து கூலி வரைக்குமே 1000 crores கண்டிப்பா அடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிசினஸ் மைண்ட் செட்லயே தான் பயங்கர ஹைப் உருவாக்குறாங்க. உருவாக்கி ஆனா அது எண்ட் ஆஃப் the டே வந்து ப்ராடக்ட் வந்து 1000 crores அடிக்குதுன்னா கிடையவே கிடையாது, ஃபிளாப் ஆயிருது. ஒரு நல்ல படம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதுக்கான ப்ரொமோஷன் அதுவே தேடிக்கும். தலைவன் தலை வந்துச்சு, எந்த ப்ரொமோஷன் பெருசா இல்லை, ஆனா 100 crores வந்து கிராஸ் பண்ணுது. பட் எக்ஸ்பெக்ட் பண்ண படங்கள் அதான் அதுக்கு முன்னாடி கொடுக்குற அந்த விளம்பரங்கள் இருக்கு பாத்தீங்களா, எனக்கு வந்து 150 ரூபா கொடுக்குற அதுதான் எனக்கு முக்கியம். இல்ல வந்து ஆடியோ லான்ச்சில் அவர் பேசுவாரு 1000 crores அடிச்சுட்டு நான் வந்து சக்சஸ் மீட்ல உங்களை மீட் பண்றேன் அப்படின்ட்டு இவ்வளோ பில்டப் கொடுக்குறவங்க படத்துல அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிருந்தாங்கன்னா மக்களே அதை கொண்டு போய் வச்சிருவாங்க. பட் படம் மக்களை வந்து ஸ்கேம் பண்றதுக்காக ஒரு 4-5 சீன்ஸை வச்சுட்டு மக்களுக்கு படம் பார்க்க தெரியல, இல்ல அப்படின்னா நான் இந்த படத்துல எனக்கு டைம் கரெக்டா கிடைக்கல, இல்ல அப்படின்னா இது வந்து பிளாஷ்பேக்கே வந்து ஃபேக்கு, நான் நினைச்ச கதை இது இல்ல, மக்களுக்கு படம் பார்க்க தெரியல அப்படின்னு சொல்றப்ப இப்போ இவ்வளவு ஹிட்டான படங்களை மக்கள் பார்த்து உருவாக்கியிருக்காங்க. உங்களுக்கு மிகப்பெரிய டைரக்டர் ஆக்டர் அந்தஸ்தை கொடுத்தது மக்கள் தான். இப்போ இதுக்கப்புறம் மக்களை வந்து இதுக்கப்புறம் ஸ்கேம் பண்ணி மக்களுடைய பணத்துல வந்து விளையாடிச்சு, அவங்களுடைய பணத்துல விளையாட தண்ணி மக்களுடைய எமோஷன்ல விளையாண்டு பேன் இண்டியா ஃபுல்லா நீங்க கல்லா கட்டுறதுக்காக கொண்டு வந்தீங்கன்னா தமிழ் சினிமா என்னைக்குமே முன்னேறாது. ஒரு சில நல்ல டேரக்டர்ஸ் எடுக்கிற படமுமே உங்களுடைய ஸ்கேம் பண்ற இந்த படத்தினால அது காணாமையே போயிருது. அட்லீஸ்ட் நீங்க ஸ்கேம் பண்ணாலும் பரவாயில்ல, அந்த நல்ல டேரக்டர்ல அடுத்த படம் பண்றதுக்காக விடுங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எல்லாரும் மறக்காம RD Zone subscribe பண்ணிருங்க.